அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஒரு அரேபியன் பஃப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஓவன் இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அப்படி இல்லாட்டி முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே ஒரு முட்டையிட வெள்ளைக்கருவும் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே முதலாவதாக கையால் இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாவு பிசைகிறதுக்காக வேண்டி சாதாரண தண்ணி, அதாவது கூழ் தண்ணியோ அப்படி இல்லாட்டி இளம் சூடான தண்ணியோ நமக்கு தேவையில்லை. நம்ம வழமையாக யூஸ் பண்ணுற சாதாரண தண்ணியோட டெம்பரேச்சரே போதும். ஸோ இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே ஒட்டுற பதம் வார அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எக்ஸாக்டாக இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டிஸுக்கெல்லாம் மாவு பிணையும் போது நல்லாவே கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா? பட் அந்த பதம் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி உள்ளங்கையில் லேசாக ஒற்றை பதத்தில் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மாவு வைக்கிற பவுலுக்கும் மாவோட மேல் பகுதிக்கும் நல்லாவே ஆயில் தடாவி இது மாதிரி ஒரு பொலித்தீனாலேயோ கிளிங்காலேயோ நல்லாவே கவர் பண்ணி வச்சிடுங்க. அப்போதான் மாவு காஞ்சி போகாமல் நல்லாவே சூப்பர் சாஃப்டாக கிடைக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாதாரணமாக ஒரு டவலாலேயோ துணியால் கூட இது மாதிரி மூடி வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பொலித்தீன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரியே மாவு நல்லாவே சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். பஃபுக்குரிய ஃபில்லிங் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். மூணு மீடியம் சைஸுள்ள வெங்காயத்தை நல்லாவே குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இருநூறு கிராம் சிக்கனை உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு லேசாக பிளெண்டரில் இது மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே மீடியம் சைஸுள்ள உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். அண்ட் மீடியம் சைஸ் உள்ள கேரட்டை இது மாதிரி நல்லாவே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கேப்சிகமையும் நல்லாவே சின்னதாகவே கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை வந்து நீங்கள் கூட்டிக்கலாம், அப்படி இல்லாட்டி குறைச்சிக்கலாம். அண்ட் இது செய்கிறதுக்காக வேண்டி ஒரு சட்டி சூடாகினதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஆயில் சேர்த்துற வேணாம். ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போது வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எப்போவுமே அதிகமாக நம்ம வெங்காயம் வதக்கும் போது வெங்காயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா குயிக்காக வதங்கிடும். ஸோ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் வெங்காயத்தோட கலர் நல்லா மாறிட்டு வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறமா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சட்டியில் வந்து அடி பிடிக்க பார்த்துரும். அண்ட் இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூள்.
இதோட காரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவை அப்படின்னா இதோட மிளகாய் தூளையும் கட்டர் தூளோட அளவையும் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம ஸ்க்ரேப் பண்ணி வச்சுக்கிற கேரட்டையும் கேப்சிகமையும் இது கூட சேர்த்துக்கலாம். கேரட்டும் கேப்சிகமும் ரொம்ப அதிகமாக வேகணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஏன்னா லேசாக இது மாதிரி கிளறி விட்டாலே போதும். ரொம்ப அதிகமாக வெந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்ஸில் வந்து நல்லாவே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஃபைனலாக இது மாதிரி வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து ரெண்டு மூணு தரம் இது மாதிரி கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி விடாத மாதிரி ஃபில்லிங்ஸை செஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற பஃப் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக நமக்கு கிடைக்கும். வரப்போகிற நோன்பு பெருநாளைக்கு ரொம்ப அழகான ஒரு ஷல்வார் இந்தியாவிலிருந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக தான் எஸ்எம் ட்ரெண்ட் பிளண்டர்ஸ் இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட கின்சா காட்டன் ஷல்வார்ஸ், தானியா ஷல்வார்ஸ், அதே மாதிரி maxi materials and party wears, wedding wears அப்படின்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் முக்கியமாக ரீட்டைல் அண்ட் ரீசெலர் சேல்ஸ் ரெண்டுமே பண்ணுறாங்க. ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கே நீங்கள் ஆசைப்படுற ஆடையை அனுப்பி வைப்பாங்க. அதே மாதிரி லாஸ்ட் டூ இயர்ஸாக எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் இல்லாமல் ரொம்ப நல்ல முறையில் நேர்த்தியாக இந்த பிஸ்னஸை பண்ணிட்டு வராங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தரமான ஆடையாக அவங்க கிட்ட இருந்தே வாங்கிக்கொள்ள முடியும். ஸோ இவங்களை நீங்கள் Instagramல அப்படி இல்லாட்டி Whatsappல கண்டெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். இப்போவே அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு விருப்பமான ட்ரெஸ் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட இருந்தே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சரியா முப்பது நிமிஷத்துக்கு இது மாதிரி மாவை நல்லாவே ரெஸ்ட் பண்ண வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம பிசைஞ்சு வைக்கும்போது மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சோ அதை விட மூணு மடங்கு அதிகமாக சூப்பர் சாஃப்டாக நமக்கு மாவு கிடைக்கும். எக்ஸாக்டாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். லேசான இலாஸ்டிக் தன்மையோட அதே மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரை இது மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களோட ஒர்க்கிங் ஏரியாவை நல்லா க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா லேசாக இது மாதிரி ஆயில் தடாவி கொள்ளுங்க. நம்ம எடுத்திருக்கிற மாவு பார்த்தீங்கன்னா பராட்டாக்கெல்லாம் மாவு பிசைஞ்சு வச்சா எவ்வளோ லாஸ்டிக் தன்மையாக இருக்குமோ அந்த அளவுக்கு லாஸ்டிக் தன்மையாக இருக்கும். ஸோ நான் ரெண்டு கப் மாவு எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா இதை சரியாக நாலு உருண்டைகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை விட நீங்கள் அதிகமாக மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறு உருண்டையாவோ அப்படி இல்லாட்டி எட்டு உருண்டைகளாவோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாவு உருண்டை எல்லாத்தையும் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பிளேட்டுக்கு ஆயில் தடாவி வச்சுக்கிறேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்ம இந்த ப்ரொசஸிங் செஞ்சு முடியும் வரைக்குமே இந்த மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி பொலித்தீனால கவர் பண்ணியே வச்சுக்கொள்ளுங்க.
வீடியோவில் பார்க்குற மாதிரி கை விரல்களுக்கு லேசாக எண்ணெயை தடாவி இது மாதிரி ஒவ்வொரு மாவாக தட்டினீங்க அப்படின்னா நல்லாவே தின்னான லேயருக்கு மாவாக தட்டக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ரோலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வந்து இலாஸ்டிக் தன்மையான மாவு அப்படிங்கிறதுனால சும்மா லேசாகவே கைகளால் தட்டும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே இது மாதிரி நல்லாவே தின்னான லேயருக்கு தட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் தின்னான லேயராக இதை தட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற பஃப் நல்ல கிறிஸ்பியாக அதே மாதிரி சூப்பர் சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். அதோட மேல் பகுதிக்கு மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பட்டரை இது மாதிரி லேசாக போட்டுக்கொள்ளுங்க. பட்டர் அப்படி இல்லாட்டி கீ, உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். வீடியோவில் பார்க்குற மாதிரியே நம்ம தட்டின மாவை நாலு பங்காக மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ரெண்டாவது உருண்டையையும் நம்ம முன்ன செஞ்ச மாதிரியே எண்ணெயை தடாவி தட்டினீங்க அப்படின்னா ஈஸியாகவே தட்டுப்பற்றும். இது மாதிரி ரெண்டாவது லேயரை செஞ்சதுக்கு அப்புறமா முதலாவது செஞ்சு வச்சிருக்கிற மாவை இது மாதிரி நடுப்பகுதியில் வச்சுக்கொள்ளுங்க. மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பட்டரை இது மாதிரி லேசாக போட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம முன்னே எப்படி மாவை மடித்தோமோ அதே மெத்தடில் நாலு பங்காக இது மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. சரியாக ரெண்டு மாவு உருண்டைகளை இது மாதிரி தட்டி பாக்ஸ் ஷேப்பில் ஒரு மாவாக எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ பேலன்ஸாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு மாவு உருண்டைகள் இருக்குது. ஸோ நம்ம முதலாவது செஞ்ச மாதிரியே அந்த ரெண்டு உருண்டைகளையுமே இதே பெட்டி வடிவத்தில் தட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு மாவை எடுத்துக்கொள்ளுங்க. கைகளால் முன்ன பண்ணின மாதிரியே லேசாக தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப ஹார்டாக தட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசாக தட்டினாலே எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் மாவு சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி மாவை நல்லா நீவி விட்டு தட்டினதுக்கு அப்புறமா இதை வந்து ரெண்டு பகுதியாக கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் இந்த பஃப் செய்ய போகிறது ஒரு மூடியை வச்சு தான் இல்லையா? நீங்கள் தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மூடியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பீ இந்த மாவை பார்த்தீங்கன்னா சரியாக நான் ஆறு துண்டுகளாக இது மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுக்கிற ஒவ்வொரு துண்டுகளையும் இது மாதிரி எகெயின் நாலு முறைக்கு மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நம்ம செய்ய போகிற பஃப் பார்த்தீங்கன்னா நிறைய லேயர்ஸோட சூப்பராக நமக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த மூடியில் செய்ய போகிறீங்களோ அந்த மூடிக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒவ்வொரு துண்டுகளையும் கட் பண்ணினாலே தாராளமாக போதும். ஸோ நான் இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு மூணு இன்ச் உள்ள ஒரு மூடியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி லேசாக மாவை தட்டி எடுத்துக்கிறேன். இந்த தட்டுற ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா கஷ்டமே இல்லை. வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் செய்யும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். தட்டின மாவை இது மாதிரி மூடிக்கு உள்பகுதியில் செட் ஆகுற மாதிரி நல்லாவே செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மாவு நல்லா இலாஸ்டிக் தன்மையாக இருக்கிறதுனால உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கும். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற ஃபில்லிங்ஸை இது மாதிரி மூடி நல்லா நிரப்பமாக வார அளவுக்கு ஃபில் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
வீடியோவில் பார்க்குற மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஃபில்லிங்ஸை கவர் பண்ணி நல்லாவே சீல் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்க்கும்போது வேணும்னா உங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம், நீங்கள் கைகளால் செய்யும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதுக்காக வேண்டி கண்டிப்பாக இந்த மாதிரி மூடி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு இந்த அரேபியன் பஃபை செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுள்ள மூடி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு பஃப்ட சைஸும் நமக்கு கிடைக்கும். லேசாக கைகளால் ஷேப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலே தாராளமாக போதும். இன்னும் ஒருக்கா சின்ன எக்ஸ்பிளைனோட சொல்லி விட்டுடுறேன். மாவு ஒவ்வொரு உருண்டையுமே லேசாக தட்டிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மூடிக்குள்ளே இது மாதிரி நல்லாவே செட் ஆகுற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஃபில்லிங்ஸை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த பன்னெல்லாம் கவர் பண்ணுற மாதிரியே லேசாக கவர் பண்ணி விட்டுடுங்க. பட் எல்லாத்தையும் விட நம்ம மூடிக்குள்ளே வச்சு செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப நேரமே எடுக்காது. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வட்டமான ஒரு ட்ரேயில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கிறேன். பேக்கிங் பேப்பருக்கு நல்லாவே ஆயில் தடாவி கொள்ளுங்க. இப்போ நாம் இது எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஓவன் இல்லாமல் ஸ்டவ்வில் எப்படி இதை நல்லாவே பேக் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் அடுத்ததாக பார்க்கலாம். பஃப்ட மேல் பகுதி நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும் அப்படிங்கிறதுக்காக முட்டையிட மஞ்சள் கரு ஒன்று எடுத்திருக்கிறேன். இது கூட எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸ் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி முட்டையோட சோயா சோஸ் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான டார்க் கோல்டன் ப்ரௌன் கலராக நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் லேசாக மஞ்சள் கருவோட கொஞ்சம் போல் மிளகாய் தூள் சேர்த்தாலும் பரவாயில்லை, நல்ல அழகான பொலிஷாக ஷைனிங்காக நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நம்ம பன்னுக்கெல்லாமே இந்த மஞ்சள் கருவை வந்து ப்ரஷ் பண்ணி விடுற மாதிரி நம்ம செஞ்சிருக்கிற அரேபியன் பஃப் எல்லாத்துக்குமே இதை நல்லா அழகாக ப்ரஷ் பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக இதை பேக் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு பெரிய சட்டியை நல்லா பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டாண்டு வச்சுக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த ட்ரே கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன ட்ரே வச்சு தான் அதுக்கு மேலே இந்த ட்ரேயை நான் செட் பண்ண போகிறேன். ஸோ இது மாதிரி நீங்களுமே ஓவன் இல்லாமல் ஸ்டவ்வில் பேக் பண்ணணும் அப்படின்னா இதே மெத்தடில் ஒரு பெரிய சட்டிக்குள்ளே நீங்கள் செய்கிற இந்த ட்ரேயை வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா அந்த மூடியில் இருக்கிற ஹோலில் எந்த ஒரு சூடும் வெளியில் போகாத மாதிரி கவர் பண்ணிக்கொள்ளுங்க. மீடியம் ஃப்ளேமில் நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் எடுத்திருந்த ரெண்டு கப் கோதுமால சரியாக பன்னெண்டு பீசஸ் செய்யக்கூடியதாக இருந்தது. அதில் அஞ்சு பீசஸை இது மாதிரி ஓவனில் வச்சுருந்தேன். ஓவனில் செய்கிறதா இருந்தால் சரியாக இருநூறு செல்சியஸில் இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
சரியா நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுடைய அரேபியன் பஃப் அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்ல கிறிஸ்பியாகவே வந்திருந்தது. உடனே அதை எடுத்துடாம அதோட சூடு தணியும் வரைக்கும் அப்படியே மூடி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக கிறிஸ்பியாக நல்லாவே செட் ஆகி வந்திருந்தது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதோ அதோட டேஸ்ட் வைஸும் அல்டிமேட்டாக இருக்கும். நோன்பு காலங்களில் அதிகமாக ஆயிலில் பொரித்து சாப்பிடாம இது மாதிரி அவன் இல்லாட்டியுமே ஸ்டவ்வை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பேக் பண்ணும்போது இன்கேஸ் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒழுங்கான கிறிஸ்பியாக வரையில அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்ல கிறிஸ்பியாக அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமாவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.